ආ තව එක්කෙනෙක් ඇවිල්ලා ඉන්නවා. நீங்க என்ன செய்ய போறீங்க? கத்தி தீட்ட போறீங்க. கத்தி அது இந்த இது கத்தி தீட்டுறது. வேற என்னென்ன செய்யலாம்?
வேறு சட்டி பானை இது சாட்சி ஓட்டையாக இருந்தால்.
சட்டி பானையெல்லாம் ஓட்டை இருந்து அதெல்லாம் கொஞ்சம் ரிப்பேர் பண்ணுவீங்க.
ஓ
ஓஹோ, பாருங்க, அலுமினியம் தாச்சி அது ரிப்பேர், கத்தி தீட்டு.
ஏன்
எங்களை கத்தி ஒன்று தீட்டிதாங்களே.
கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அதிலே திறமையை காட்டு. கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அதிலே திறமையை காட்டு.
புத்தளத்துல எந்த இடம்?
நாங்கள் புத்தளம் போகணும், எலாங்குளம் ரோட்டில் இருக்கோம்.
நிலா நிலா நிலாங்குளம்.
எலவாங்குளம். ஆ
நிலாங்குளத்துல தானே ஒரு ஆறு ஒன்று இருக்குல்ல,
ஆமாம் ஆமாம்.
நான் போனோம். அப்போ இது வந்து ரிப்பேர் பண்ணுறதுக்கான தகடு.
ம்
இது
சத்தி திட்ட கடை சாண கடை
சாணக்கல். சாணக்கல் எங்கே எடுப்பாங்க?
கடையில் தான் இரும்பு கடை, ஹார்ட்வேரு.
ஹார்ட்வேர்லேங்க
ஓ
சாணக்கல். ஓகே, ம், பெர்ஃபெக்டா.
என்ன தம்பி செய்கிறது? நாங்களும் இதை தூக்கி சமந்து தான் சாப்பிட்றோம்.
உங்களோட புன்சிரிப்பை கொஞ்சம் காட்டு. புன்சிரிப்பு பல் விளங்கணும். எங்க எங்க எங்கப்பா கவலையா இருக்கிறீங்க?
நான் சரி வா அடிக்கணுமா ஆணி
மறுபடியும் சரிங்க,
பாரு சும்மா
சிவாஜி மாதிரி சரிங்க. என்ன எத்தலம் போனாலும் புத்தளம் போகாதுன்னு சொல்றது என்ன தெரியுமா? எந்த தலத்துக்கு போனாலும் புத்தியோட போ, அப்படிதானே?
ஓ
செருப்பு தைக்கும் திறமை, பல திறமைகள் ஒளிஞ்சிருக்குது உங்கள்கிட்ட. எங்க பழகினீங்க இதெல்லாம்?
என்ன இதெல்லாம் அமெரிக்காவிலையா பழகணும். இது கண் பார்த்தா கைது.
அமெரிக்காலே பல கஷ்டம் இதெல்லாம். அமெரிக்கால பழகினீங்கன்னா கோடி கோடீஸ்வரன்.
ஓ
அமெரிக்கால இதெல்லாம் பழகினா கோடீஸ்வரன்.
இது அங்கதான் சக்க செருப்பு தைக்கிறாங்களா இல்லையா? தைக்க தைக்கிறாங்க
இல்ல இல்ல, தைக்கிற தைக்கிற இடம் இருக்குது.
இல்லை, மிந்தி தான் வீசுவாங்க.
இப்ப லெதர் ஷூ எல்லாம் விலை கொடுத்து வாங்குவானே, அது பிஞ்ச வீச மாட்டானே.
அண்ணே
சாதாரணமா எத்தனை மணிக்கு நீங்க உங்களோட வேலையை வந்து எத்தனை மணிக்கு போவீங்க?
நான் போவேன் ஒரு நாலு மணி வாக்கில், மூன்றரை மணி நாலு.
நாலு நாலரை மூணு மணிக்கு போய்த்துருவீங்க.
ம் போயிடுவேன்.
பத்து புத்தள பஸ்ல ஏறிடுவீங்க.
இல்லை நான் இங்கே போயிடுவேன், எல்லா இடத்துக்கும் போவேன்.
வலிமையா நீங்க எந்தெந்த ஊருக்கு போவீங்க? ஒரு மாச சொல்லல, திடீர்னு யோசிப்பீங்க, கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு தோணும், இன்றைக்கு குருநாகலுக்கு போவோம், அப்படியா?
சொல்ல இயலாது. ம் இன்னைக்கு மல்வாப்பட்டிக்கு போவோம் அப்படின்னு ஒரு வாசனை வந்தால் மல்வாப்பட்டிக்கு போக வேண்டியதான்.
ஆ ஓ
அப்படியே இருக்குதானே இடங்கள் இருக்குதானே. அப்புறம் கொஞ்சம் நாளைக்கு போனால் அங்கிட்டு என்ன பானகமைக்கு போவோம்னா பானகமைக்கு போக தான் வேணும். என்ன சொல்றீங்க?
ஆ கடவுள் உள்ளத்துல போடுவார்.
கடவுள் தானே இப்போ. ம் அதான்
யூகேலேருந்து அப்ப என்ன சந்திக்கணும்னு உள்ளத்துல போட்டிக்கிறார்.
அதான் வளைஞ்சிருக்கு கத்திரியா?
ஆ அது கொஞ்சம்
ஓ இருக்கு பாய், கத்திரி வளைஞ்சிருக்கு இல்லையா?
அது சும்மா தேடி தாங்க, பிரச்சனை இல்லை.
கண்டிப்பா இது காசு இல்லையா? நாங்கள் சிலையெல்லாம் வச்சு நமஸ்கரிக்க மாட்டோமே.
ஆ சிலை வணக்கம் இல்லை.
சிலை வணக்கம் நாங்கள் பெந்த கோசம் பெந்த கோசம் சொல்லுவாங்க தெரியுமோ?
அது நீங்கள் கத்தோலிக்கா புரொட்டஸ்டா பெந்தகோஸ் என்ன தெரியாது.
பெந்த கோசம்னு ஒரு ஸ்டேஜ் இருக்குது தானே.
ஆ என்னது பென் பெந்தகோஸா?
சிலை இருக்காது, சிலை வணக்கம். ஆமாம் ஆமாம்.
ம் ம்
மட்டக்குழி போயிருக்கீங்களா? மட்டக்குழி மட்டக்குழியில் ஸ்டாச்சு ஒன்று இருக்கு.
மட்டக்குழியா? அது இல்லை, சிலை இல்லாத, அதாவது கண்ணுக்கு தெரியாத கடவுள் இறைவன், அவனை நீங்கள்
ஆனால் சிலை இருக்காது. சரிங்களா? அப்போ இயேசு கிறிஸ்து கடைசி காலத்துல வருவார்.
ம் ஓ, அது நாங்களும் நம்புகிறோம்.
இந்த இது நல்லா சரி, நல்லா வெட்டும், சொல்ல தேவையில்ல, நல்லா வெட்டும்.
ம் நாங்களும் அதை நம்புகிறோம். அதாவது எங்களுடைய குர்ஆனிலும் கூறப்பட்டுள்ளது,
இது வெட்டும்னா சந்தேகம் தான். சும்மா
ஈசா ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா நபின்னு சொல்லுவோம் நாம.
சரிங்களா? எல்லா கடவுள் வந்து ஒரே மாதிரி படைச்சிருக்காரு.
முக்கியமாக இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட அனைத்து விஷயங்களும் கூடுதலான விஷயங்கள் அதிலே சொல்லப்பட்டிருக்குது.
இதுனா வெட்டாதுண்ணே, இது சும்மா வச்சுக்கோங்க.
அப்படி வச்சுக்கோங்க, அப்படி வச்சுக்கோங்க.
சரி, அவ்வளோ தப்பு.
ஓகே, வேலை முடிஞ்சா வேறு வேலைடா, போயிட்டு வாங்கப்பா.
நல்லா பிடிச்சிங்க.
கடைசி கடைசி அது நிற்கிறத காட்டணும், வண்டி நிற்கிது.
கொஞ்சம் போயிட்டு வாரோம். மனுஷன் ஜீவனா இருந்தா இன்னைக்கு நாங்க உயிரோட இருந்தா வருவோம், அவ்வளோதான் சொல்லணும் இல்லைங்களா?
வாழ்க வளமுடன்.
இப்ப மனுஷன் செத்து போனா இங்க பாக்குறாரு, பரலோகத்துல உயிரை மறுகாலத்துல.
பரலோகத்தில் சந்திப்போம்.
அதான்
எல்லோரும்
போயிட்டு வாரோம் சார்.
கடவுளின் குழந்தைகள். ஓகே, அல்லாட காவல் போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னா இறைவனின் துணை.
வாரோம்.
ஓகே, பத்திரமா போயிட்டு வாங்க.